ஒன்று, திராவிட இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள், அதிலும் திராவிட இயக்க குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் ஏன் தொடர்ந்து புத்தகங்கள் எழுதுகிறோம் என்பது. இன்னொன்று, இந்த புத்தகம் ஏன் எழுதப்பட்டிருக்கிறது என்பது. இது இரண்டுமே நாம் அறிய வேண்டிய பல செய்திகள் இருக்கின்றன. நீங்கள் நன்றாக இந்திய அளவிலும் சரி, தமிழ்நாட்டிலும் சரி, வேறு எந்த மாநிலத்திலும் சரி, ஒரு அரசியல் இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் இத்தனை லட்சம் பக்கங்களை எழுதியிருக்கிறார்களா என்பதை சிந்தித்து பாருங்கள். திராவிட இயக்கத்தை தவிர, திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர வேறு எங்குமே இந்த வரலாறு கிடையாது. இதை நான் உறுதியாக கூற முடியும். ஏனென்று கேட்டால், எழுதுவதற்கு எங்களுக்கு ஒரு வரலாறு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. எங்களுக்கு சொல்வதற்கு ஒரு தத்துவம் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த சமூகத்தை மாற்றுவதற்கான கருவியாக நாங்கள் எழுத்தை, புத்தகத்தை நாங்கள் பார்க்கிறோம். பெரியார் எவ்வளவு எழுதினார், அண்ணா எவ்வளவு எழுதினார், கலைஞர் எவ்வளவு எழுதியிருக்கிறார். இன்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து மக்களுக்கு எழுதுகிற கடிதங்கள், அறிக்கைகள், இது அத்தனையும் நீங்கள் தொடர்ச்சியாக ஒன்றை நீங்கள் கவனிக்கலாம். அது என்னவென்று சொன்னால், மக்களை தொடர்ந்து அரசியல் ரீதியாக பயிற்றுவிப்பது, கழக தொண்டர்களை மட்டுமல்ல, மக்களுக்கு அரசியல் விழிப்புணர்ச்சியை ஊட்டுவது. அதோடு அதில் இன்னொரு அம்சமும் இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், எல்லாவற்றையுமே ஆவணப்படுத்துவது. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராகவோ எங்கள் தலைவர்களுக்கு எதிராகவோ யாராவது ஒரு பொய்யை பரப்பினால், அவதூறை பரப்பினால், நாங்கள் எங்குமே அதை மறுப்பதற்கு கஷ்டப்பட வேண்டியதில்லை. எங்கள் முன்னோடிகள், தலைவர்கள் அதற்கான எல்லா ஆவணங்களையும் உருவாக்கிவிட்டு சென்றிருக்கிறார்கள். நாங்கள் அந்த பக்கங்களை புரட்டினால் போதும். இதை ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், நான் உறுதிபட ஒரு எழுத்தாளனாக, வாசகனாக, பதிப்பாளனாக கூறுகிறேன், இந்த அளவிற்கு ஆவணப்படுத்தப்பட்ட ஒரு இயக்கம் இந்தியாவில் எங்குமே கிடையாது. இந்த கழகத்தினுடைய அத்தனை விஷயங்களும் ஒவ்வொரு சிறு செயல்பாடும் ஆவணப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதனுடைய எல்லா தலைவர்களும் ஒரு காலத்தில் நீங்கள் யோசித்து பாருங்கள், கிட்டத்தட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட பத்திரிகைகள் தமிழில் திராவிட இயக்கத்திலிருந்து, திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வந்தன. எத்தனை இயக்கத்தில் இத்தனை பத்திரிகைகளை நடத்தினார்கள்? ஏன் பத்திரிகை நடத்த வேண்டும்? ஏனென்றால் எழுத்தாலும் பேச்சாலுமே மக்களை வென்ற இயக்கம் இந்த இயக்கம், மக்களுக்கு கல்வி அளித்த இயக்கம் இந்த இயக்கம். சரி, இதெல்லாம் கடந்த காலமா என்றால் நிச்சயமாக இல்லை. நிகழ்காலத்திலும் இதுதான் நடக்கிறது. இரண்டு விஷயங்களை மட்டும் நான் சுட்டிக்காட்டுகிறேன், எப்படி நிகழ்காலத்தில் நடக்கிறது என்று. ஒரு கட்சி, ஒரு அரசாங்கம், அவர்களுக்கு என்ன பெரும்பாலான ஒரு வேலையாக இருக்கும்? ஒன்று நிர்வாகம் செய்வது, அல்லது அரசியல் பணிகளில் ஈடுபடுவது, கட்சி அரசியலில் ஈடுபடுவது, அல்லது வாக்கு அரசியலில் ஈடுபடுவது. ஆனால் இந்த இயக்கம் மட்டும்தான் புத்தகம் எழுதுவது, புத்தகத்தை பதிப்பிப்பது, புத்தகத்தை பரப்புவது என்பதையும் ஒரு அரசியல் பணியாக எடுத்துக்கொண்டு செய்து கொண்டிருக்கிறது.
மாவட்டம் தோறும் புத்தக கண்காட்சிகள். இதுவரைக்கும் இந்தியாவில் எந்த மாநில அரசும் செய்யாத ஒரு அரிய சாதனை. சரி, அதை விடுத்து நீங்கள் பார்த்தால் மிக பிரம்மாண்டமான நூலகங்கள். நீங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அண்ணா நூற்றாண்டு நூலகம், மதுரையில் கலைஞர் நூற்றாண்டு நூலகம், இப்பொழுது காமராஜர் பேரில் ஒரு நூலகம் வர இருக்கிறது, பெரியார் பேரில் ஒரு நூலகம் வர இருக்கிறது. நீங்கள் யோசித்து பாருங்கள், இன்றைக்கு நூலகத்தை ஒரு இயக்கமாக ஒரு கட்சி, ஒரு அரசாங்கம் எடுத்து செய்து கொண்டிருக்கிறது. சரி, அரசாங்க அளவில் தான் இது நடக்கிறதா என்றால் நிச்சயமாக இல்லை. இப்பொழுது நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் ஒரு மிகப்பெரிய இயக்கத்தை முன்னெடுக்கிறார். என்னவென்றால், ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் இளைஞரணி சார்பாக நூலகங்களை அமைத்து வருகிறார். ஒரு அரசியல் கட்சி எவ்வளவு நூலகங்களைத்தான் அமைத்துக் கொண்டே இருக்கும், எவ்வளவு புத்தகங்களைத்தான் சேகரித்துக் கொண்டே இருக்கும். நன்றாக யோசித்து பாருங்கள். நீங்கள் பொன்னாடையா போர்த்தாதீர்கள், பரிசுகளை கொண்டு வராதீர்கள், புத்தகங்களை கொண்டு வாருங்கள். சரி, இப்படி பரிசாக கொடுக்கப்படுகிற, தலைவருக்கு பரிசாக கொடுக்கப்படுகிற இந்த புத்தகங்கள் எங்கே செல்கின்றன என்றால் இந்த நூலகங்களுக்கெல்லாம் அது தொடர்ந்து சர்க்குலேட் செய்யப்படுகிறது. ஒரு இயக்கத்தை எப்படி படிப்போடு சேர்த்து, நண்பர்களே, நாங்கள் எங்கள் கட்சியை சேர்ந்து நான் இதை பேசவில்லை, தமிழ்நாட்டில் இருந்த அத்தனை அரசியல் இயக்கங்களையும் எடுத்துக்கொள்ளுங்கள், இந்தியாவில் இருந்த அத்தனை அரசியல் இயக்கங்களையும் எடுத்துக்கொள்ளுங்கள், இந்த வேலையை வேறு யாராவது செய்திருக்கிறார்களா என்று. சரி, அமைச்சர்களுடைய பொறுப்பு என்று வைத்துக் கொள்வோம். ஒரு துறைக்கு ஒரு அமைச்சர் இருக்கிறார் என்றால் அவர் அது சார்ந்த பணிகளையோ அல்லது அது சார்ந்த பிரச்சனைகளையோ கையாள்வார். ஆனால் இப்பொழுது எங்களுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இங்கே இருக்கிறார். அவர் இந்த புதிய கல்விக் கொள்கையை பற்றி ஒரு அறிக்கை வெளியிடுவதோடு அவர் நிறுத்திக் கொள்ளவில்லை, அதை பற்றி ஒரு புத்தகம் எழுதுகிறார். அந்த புத்தகம் தமிழ்நாடு முழுக்க இன்றைக்கு பேசப்படுகிறது. எத்தனை அமைச்சர்கள் எந்த கட்சியிலிருந்து புத்தகங்கள் எழுதியிருக்கிறார்கள். அண்ணன் ஏவவேல் அவர்கள் கூட ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். ஒரு அருமையான புத்தகத்தை வந்து அவர் எழுதி அந்த வெளியீட்டில் கூட நான் சென்றிருந்தேன். எதற்கு என்று சொன்னால், புத்தகம் எழுதுவது என்பது எங்களுடைய முதன்மையான அரசியல் பணிகளில் ஒன்று. புத்தகங்களை பரப்புவது என்பது எங்கள் முதன்மையான அரசியல் பணிகளில் ஒன்று. இதை நாங்கள் இடையறாது செய்து கொண்டிருக்கிறோம். காரணம் என்னவென்றால், சொல்வதற்கு எங்களுக்குத்தான் ஒரு தத்துவம் இருக்கிறது, ஒரு அரசியல் இருக்கிறது, ஒரு வாழ்க்கை இருக்கிறது. மற்றவர்கள் எல்லாம் அன்றாட அரசியலோடு கலந்து சென்று விடக்கூடியவர்கள். இப்பொழுது அடுத்ததாக இந்த புத்தகம், இன்றைக்கு நம்முடைய துர்கா அன்னியார் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய இந்த அவரும் நானும் இரண்டாம் தொகுதி, 2017 வரைக்கும் அதனுடைய முதல் தொகுதியில் அவருடைய திருமணமாகி வந்ததிலிருந்து, அந்த எமர்ஜென்சி காலத்தை எதிர்கொண்டதிலிருந்து எத்தனையோ உணர்வுபூர்வமான விஷயங்களை அதில் சித்தரிக்கிறார். அதனுடைய இந்த இரண்டாம் பகுதி, இது வந்து எப்படின்னா புத்தகத்தில் இருக்க கண்டென்ட் எல்லாம் சொல்ற மாதிரி இல்லை, ஒரு சின்ன அவுட்லைன்.
2017க்கு பிந்தைய அந்த காலகட்டம் என்பது இந்த இயக்கத்திற்கு மிக மிக முக்கியமான ஒரு காலகட்டம், மிகுந்த சவால் நிறைந்த ஒரு காலகட்டம், கடும் போராட்டங்கள் நிறைந்த ஒரு காலகட்டம். அரசியல் ரீதியாகவும் சரி, அல்லது பல்வேறு தருணங்களிலும் கலைஞர் அவர்களுடைய மறைவு, இன்னும் பல விஷயங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு அனுபவங்களையும் நெருக்கடிகளையும் கொண்டு வந்த காலம். நண்பர்களே, நாம் வரலாற்றை எழுதுகிற போது வெளியே இருந்து எழுதுவது என்பது ஒன்று. ஆனால் இன்றைக்கு நம்முடைய முதல்வர் அவர்களை மிக அருகில் இருந்து, முதல்வர் அவர்களை பற்றி மட்டுமல்ல, அந்த குடும்பத்தில் நடந்த எண்ணற்ற விஷயங்கள், இப்போ அவங்க கலைஞருடைய மறைவை பற்றி இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிற அத்தியாயங்கள் எல்லாம் உண்மையிலேயே யாரையும் மனம் கலங்க செய்யக்கூடியது. அந்த குடும்பத்தை எப்படி ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டையே அது அசைத்தது என்பது வேறு விஷயம். ஆனால் அந்த குடும்பத்தையே ஒட்டுமொத்தமாக அது எப்படி அசைத்தது, எவ்வளவு அத்தனை பேரும் எப்படி உணர்வுபூர்வமான ஒரு மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பிற்கு அவர்கள் ஆளாகி இருந்தார்கள் என்பதை அற்புதமாக இந்த புத்தகம் பேசுகிறது. அதே போல நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அன்றைக்கு அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது மேற்கொண்ட அந்த நமக்கு நாமே பயணம், நாம் எல்லாம் அதை செய்திகளாக பார்த்திருப்போம், அரசியல் அறிக்கைகளாக பார்த்திருப்போம். அந்த பயணத்தில் அவர் கூடவே இருந்து அந்த பயணத்தை மேற்கொண்டு அவரை பாதுகாத்து எத்தகைய ஒரு உணர்வுபூர்வமான சம்பவங்களை எல்லாம் அதில் அவர் விவரிக்கிறார் என்பதை பார்க்கிற போது ஒரு மிகப்பெரிய அரசியல் பயணத்தினுடைய மிக மிக ஆழமான பக்கங்களை அதில் நம்மால் பார்க்க முடிந்தது. கொரோனா காலத்தில் எப்படி தலைவர் அவர்கள் அயராது பாடுபட்டார், மக்களோடு மக்களாக இந்த இயக்கம் எப்படி நின்றது என்பதை பற்றி எழுதுகிறார். இது எல்லாமே முதலமைச்சர் அவர்களை மிக அருகிலிருந்து அவருடனே பயணித்து அவர் வாழ்க்கையினுடைய அவருடைய மனநிலையினுடைய ஒவ்வொரு அம்சத்தையும் இந்த புத்தகம் பதிவு செய்கிறது. இன்னும் ஏராளமான பகுதிகள் இதுபோல் இருக்கின்றன. அதாவது இந்த 8 வருடங்களில் இந்த இயக்கத்திற்குள் என்ன நடந்தது என்பதை இன்னொரு கோணத்தில் அந்நியார் அவர்களுடைய பார்வையில் நமக்கெல்லாம் அறியாத பல உண்மைகளை, பல உணர்வுபூர்வமான தருணங்களை இந்த புத்தகம் இந்த பதிவு செய்கிறது. அப்படி பார்க்கிற போது உண்மையிலேயே இது ஒரு மிகப்பெரிய வரலாற்று ஆவணம். நாளைக்கு யாராவது தலைவர் அவர்களை பற்றி ஒரு திரைப்படம் எடுத்தால் அல்லது ஒரு வெப் சீரிஸ் எடுக்கிறாங்கன்னு வச்சுங்க, ஏற்கனவே எழுதப்பட்ட ஒரு ஸ்கிரிப்டாக இது இருக்கிறது. அவ்வளவு துல்லியமாக கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு மூவி ஸ்கிரிப்ட் மாதிரி இது எழுதப்பட்டிருக்கிறது. இது அப்படியே நீங்கள் பயன்படுத்தலாம். அல்லது திராவிட இயக்க வரலாற்றை எழுத விரும்புகிறவர்களுக்கு புதிய தகவல்களும் புதிய ஒரு சான்றுகளும் தேவைப்படும் என்றால் இந்த 2 தொகுதிகளும், முதல் தொகுதி ஏற்கனவே 7 ஆண்டுகளுக்கு முன்பு வந்தது, இந்த இரண்டாம் தொகுதி ஒரு மிகப்பெரிய ஆவணமாக இது இருக்கும். அந்த அளவிற்கு பல்வேறு விஷயங்களை பற்றி, அதாவது இதுல 2 அற்புதமான தருணங்கள் வருகின்றன. 2016 தேர்தலில் திமுக வெற்றி பெறும் என்று தமிழ்நாடே நினைத்தது, திமுக நினைத்ததல்ல, தமிழ்நாடே நினைத்தது. யாரும் எதிர்பாராத விதத்தில் ஒரு பெரிய விபத்து நடக்கிறது. அது உண்மையில் தமிழ்நாட்டிற்கே நடந்த விபத்தாக அமைந்தது.
ஆனால் அந்த தோல்வியை பற்றி எப்படி இந்த இயக்கம் அதை மனதிடத்தோடு, எல்லோரும் திமுக தான் ஆட்சிக்கு வரப்போகிறது என்கிற அந்த ஒரு உறுதியோடு இருந்தபோது அதை எப்படி இந்த இயக்கம் வலிமையோடு எதிர்கொண்டது என்பதை பற்றி மிக அழகாக அதிலே எழுதுகிறார். அடுத்ததாக அந்த 2021 தேர்தலில் பெற்ற வெற்றி தருணம், அந்த தருணத்தை மிக அற்புதமாக விவரிக்கிறார் அதில். இதை ஏன் சொல்கிறேன் என்றால், இந்த புத்தகம் வெறுமனே நம்முடைய தலைவர் அவர்களை பற்றிய ஒரு தனிப்பட்ட நூல் மட்டுமல்ல. இங்கே தமிழச்சி அவர்கள் இந்த விழாவிற்கு இவ்வளவு அற்புதமான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்தவர் நம்முடைய தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள். அவர் பேசுகிற போது ஒன்றை சொன்னார் வந்துட்டு, அதாவது எப்படி என்று சொன்னால், இந்த ஒரு குடும்பத்தின், ஒரு திராவிட இயக்க குடும்பத்தின் கதை என்று சொன்னார். உண்மை. இன்னும் சொல்ல போனால் அந்த குடும்பத்தினுடைய கதைக்குள் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், ஒரு முதலமைச்சரனுடைய குடும்பம் அல்லது ஒரு அரசியல் தலைவனுடைய குடும்பம் என்று சொன்னால் அது ஏதோ ஒரு பெரிய கற்பனையில் இருக்கக்கூடிய ஒன்றை போல பலரும் நினைத்துக் கொண்டிருப்பார்கள். இல்லை, நம்முடைய சாதாரணமான தமிழ் குடும்பத்தில் என்னென்ன சுகதுக்கங்கள் இருக்கிறதோ, மனப்போராட்டங்கள் இருக்கிறதோ, அது எல்லாமே தலைவர்களுடைய குடும்பத்திலும் இருந்திருக்கிறது என்பதை அற்புதமாக இந்த நூல் விவரிக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் அந்த 2021 வெற்றி, அதே போல நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள் அவருடைய அரசியல் வாழ்க்கையினுடைய அந்த ஆரம்ப காலகட்டங்கள் அவருக்கு ஏற்படுத்திய அந்த ஒரு பெருமித உணர்வு, அவருடைய ஒவ்வொரு அந்த வெற்றியும் அவர் மக்களிடம் அவர் பெற்ற அந்த ஒரு மிகப்பெரிய ஆதரவும் அவர் எப்படி மனம் நெகிழச் செய்தது என்பதை இதில் அற்புதமாக விவரிக்கிறார். இதில் இன்னொன்று நான் நிறைவாக சொல்ல விரும்புவது அதுதான், இந்த புத்தகத்தில் இது ஒரு வாழ்க்கை வரலாற்று புத்தகம் தானே, அல்லது ஒரு வாழ்க்கையை பற்றி பகிர்ந்து கொள்கிற தன்னுடைய இணையரை பற்றிய புத்தகம் தானே என்று இல்லாமல், இந்த ஆட்சி 4.5 ஆண்டுகளில் கொண்டு வந்த மகத்தான திட்டங்கள், அந்த திட்டங்கள்லாம் அவங்களை எப்படி பர்சனலா இன்ஸ்பயர் பண்ணிச்சுங்கிறத இதுல எழுதுறாங்க. இதுதான் திராவிட இயக்க குடும்பங்கள் அரசியலையும் தனிப்பட்ட வாழ்க்கையையும் பிரிக்கவே முடியாது என்பதற்கு இது ஒரு சான்று. இப்ப மகளிர் உரிமை தொகையா, இன்னும் பெண்களுக்காக கொண்டு வரப்பட்ட பல திட்டங்கள் எல்லாவற்றையும் பற்றி அதில் அவர் எழுதுகிறார். இந்த திட்டங்கள் அவருக்கு ஏன் ஓப்பூட்டுகின்றன என்று. நண்பர்களே, நிறைவாக ஒன்றே ஒன்றை நான் சொல்கிறேன். பொதுவாக வாழ்க்கை வரலாற்று நூல்கள் தலைவர்களை பற்றி நிறைய எழுதப்பட்டிருக்கின்றன. நம்முடைய கலைஞர் அவர்களே நெஞ்சுக்கு நீதி என்ற ஒரு மகத்தான ஒரு வரலாற்று நூலை அவர் எழுதினார். ஆனால் நம் தலைவர் அவர்களுடைய நெஞ்சுக்கு நீதியாக இருந்து அவருடைய வாழ்க்கையை பற்றி இன்றைக்கு அன்னியார் அவர்கள் இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அதோடு மட்டுமல்லாமல் இன்னொன்றையும் நான் சொல்ல விரும்புகிறேன். உலக அளவில் நான் தேடி பார்த்ததில் ஒரு அரசியல் தலைவர்களுடைய இணையர்கள் அவர்களை பற்றி எழுதிய புத்தகங்கள் என்பது மிக மிக குறைவு. நான் எனக்கு தெரிந்த வரைக்கும் அமெரிக்க அதிபர்களை பற்றி மட்டும்தான், அதிலும் புகழ்பெற்ற சில அமெரிக்க அதிபர்களை பற்றி மட்டும்தான் அவர்களுடைய இணையர்கள் புத்தகங்கள் எழுதியிருக்கிறார்கள். மற்ற நாடுகளெல்லாம் அரிதிலும் அரிது. இந்தியாவில் அப்படி யாரும் எழுதியிருக்கிறார்களா என்று நான் தேடி பார்த்தவரை எனக்கு கிடைக்கவில்லை. அப்படி பார்த்தால் தன்னுடைய ஒரு அரசியல் தலைவரை பற்றி அவருடைய இணையர் ஒருவர் எழுதிய ஒரு மகத்தான நூல் இந்த இரண்டு தொகுதிகளும். இதற்கு ஒப்பிடக்கூடிய எந்த நூலையும் நான் எங்கும் காணவில்லை. மற்றவர்கள் ஏதேதோ எழுதியிருக்கிறார்கள், ஆனால் உடனிருந்து எழுதப்பட்ட ஒரு மகத்தான வரலாற்று நூல். இந்த நூலை பதிப்பிப்பதற்கு, இந்த இரண்டு தொகுதிகளையும் தொடர்ந்து எங்களுக்கு வெளியிடுவதற்கு வாய்ப்பளித்த துர்கா அன்னியார் அவர்களுக்கும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை கூறி இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கவிஞர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. தற்போது விருந்தினர்களை சிறப்பிக்க கவிஞர் முனைவர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். எழுத்தாளர் சிவசங்கரி அவர்களை சிறப்பிக்கும் தருணம்.